விஜய் வந்து AIADMK பாஜக கூட்டணிக்குள்ள போய் சேர்வாரா, இல்ல தனியாகவே போட்டியிடுவாரா, இல்ல அவருக்கென்று சில கூட்டணி கட்சிகளை அமைத்துக் கொண்டு போட்டியிடுவாரா என்பது போல உரையாடல் இருந்தது. பொதுவாக எல்லாருமே சொன்ன கருத்து 2026 தேர்தல் களம் திரு MKStalin versus others, MKStalin மற்றவர்களும் அப்படின்னு தான் நிற்குது. அந்த மற்றவர்கள் சேர்ந்து இருக்காங்களா தனித்தனியா இருக்காங்களாங்கிறது தான் பிரச்சனை. ஒரு பக்கம் திமுக அணி வந்து 2019, 2021, 2024 மூன்று முக்கியமான தேர்தல்களை வெற்றி சூடிட்டு இப்போ அதே மாதிரி இந்த நொடி வரைக்கும் நீடிக்கிறாங்க. அந்த கூட்டணி வலிமையாக இருக்கு. தலைவராக மற்றவர்களோடு ஒப்பிடும் போது MKStalin வலிமையாக இருக்கிறார். இப்படி பல்வேறு காரணங்களாக ஆட்சியில பரந்த மக்களை சென்றடையக்கூடிய பல திட்டங்கள் இருக்குது. இது தவிர ரோடு, மழை காரணமாக ரோடுல டேமேஜ், தண்ணி தேங்குறது, அல்லது வேறு ஏதாவது அரசு அலுவலகத்துல போகும்போது வேலைகள் நடக்கல, காலதாமதம் வந்து ஊழலுக்கு வழிவகுக்குது, சின்ன வேலையா இருந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு பணம் கொடுக்காம முடியல, இப்படி சில சில காரணங்களை சொல்லி அரசுக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்குன்னு ஒரு கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில சொல்றாங்க. இந்த நிகழ்வுகள் வந்து முற்றிலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த நிகழ்வுகள்ல பாதி உண்மை இருக்கலாம், பாதி மாறி இருக்கலாம். ஆனா 100% இப்படிதான் இருக்குன்னு ஒரு நேரேட்டிவை செட் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. அது அவ்வளவு தூரம் சரியானது இல்லை. அது போக அரசியல் ரீதியாக இதையெல்லாம் பார்க்க போகும்போது இது போன்ற நெருக்கடிகள் காரணமாக, இது போன்ற சில தவறுகள் காரணமாக அதிருப்தி ஒரு பக்கத்துல இருந்தாலும் அதே பக்கம் வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு என்னென்ன ஆபத்து வந்திருக்குது, தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் மனித வாழ்க்கை வந்து அமைதியாகவும் நல்லிணக்கமாகவும் இருக்குமா, இல்ல குழப்பமாகவும் பதற்றமாகவும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளோடு வேறு சில ஆபத்துகள் நம்மை சூழ்ந்து இருக்குங்கிறதையும் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதிருப்தியே சில விஷயங்கள்ல இருந்தா கூட அந்த அதிருப்தியை தாண்டி இந்த அரசியல் காரணிகள் வந்து ஒரு ரோல் பிளே பண்ணும். அவங்க வந்து தங்களுடைய அதிருப்தியை வாக்குகளாக மாற்ற மாட்டார்கள், திமுகவுக்கு எதிரான வாக்குகளாக மாற்ற மாட்டார்கள். ஆட்சியை விட்டு கீழே இறக்கியே ஆகணும் அப்படின்னு 91 96 AIADMK ஆட்சிக்கு பிறகு ஜெயலலிதாவை இறக்க வேண்டும் என்ற மக்களிடத்தில் இருந்த வேகத்தை போல இப்போது எந்த வேகமும் இல்லை அப்படின்றது பலருடைய அங்க மெஜாரிட்டியான ஒப்பீனியனாக இருந்து.